Hello viewers, Pandian store next week new promo. இது மாதிரி கதிர்கிட்ட சண்டை போடவும் ராஜி இருந்துட்டு போதும் நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு பாண்டியனை எதிர்த்து பேசிட்டாங்க. நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் அவரை ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டே இருக்கீங்க, அடிச்சுட்டே இருக்கீங்க. அவர் அடிக்கிறதுக்கு என்ன ஆடு மாடா அப்படின்றல சொல்லி ராஜி ரொம்பவே கோவப்படுறாங்க. அவர் என்ன அவர் செலவுக்காகவா எடுத்துக்கினாரு, இது மாதிரி நடந்துடுச்சு அதனால தான் அவர் செலவு பண்ணாருன்ட்டு உண்மைகளை ராஜி சொல்லிடுறாங்க. ராஜின்னு போதும் நிப்பாட்டுங்க, நீ ஏன்டா கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட சொல்லுவாங்க. இதுதான் நடந்துச்சு, சரண் மாமா வந்து இது மாதிரி நடந்துச்சுன்னு கால் பண்ணி சொன்ன உடனே இது மாதிரி பணத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதில் என்ன தப்பு? அவருக்காக எடுத்துக்கணும் கூட அதில் ஒரு தப்பு இருக்கு. ஆனால் உங்களுடைய பையனுக்காக தாங்க அவர் எடுத்தாரு. அப்படி விட்டுட்டு நீங்கள் ஏன் அவரை போட்டு அடிச்சுட்டு இருக்கீங்கன்னு ராஜி கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா சரவணன் வந்தோடனே சரவணன் கிட்ட கேட்கும் போது ஆமாப்பா இது மாதிரி நடந்துச்சு, அதை ஏன்டா என்கிட்ட சொல்லலைன்னு வாங்க. இல்லைப்பா எதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு கஷ்டப்படுவீங்க, அதனால தான் இது மாதிரி சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பண்ணது ரொம்ப பெரிய தப்புடான்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் சாரி சொன்னேன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னுவாங்க. ஏன் நீங்கள் சொன்ன என்ன, அடிச்சது நீங்கள் தானே அப்படின்ட்டாலும் ராஜி எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.